நெக்ஸ்ட் வந்து Rajasthan Royals versus Punjab Kings. So இப்போ ராஜஸ்தான் வந்து டாப் ஆஃப் the table நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் ஒரு லாஸ்ல இருந்து அவங்க வராங்க. அதுவும் ஒரு பயங்கரமான ஒரு லாஸாகவும் இருக்குது. ஏன்னா அவங்க ரொம்ப வின் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு மேட்ச். பட் அவங்களுக்கு லாஸ்ல போகுது. Punjab கிங்ஸுமே ஒரு லாஸ்ல தான் வராங்க. பட் அவங்க அது வந்து ஒரு கம்பேக் கொடுக்க முடியாம தோத்துட்டோமே அப்படின்ற ஒரு இடத்துல இருந்து வராங்க. இந்த மேட்ச் எப்படி இருக்க போகுது? இந்த மேட்ச் எப்படி இருக்க போகுது?
இல்ல, இந்த ரெண்டு மேட்சும் பாத்தீங்கன்னா வந்து அந்த அம்பைரிங் எரர்ஸ்ன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. இப்ப நேத்துலாம் வந்து மும்பை மேட்ச்ல அம்பைரிங் எரர்ஸ் பேசிட்டு இருந்தாங்க.
ஆமா.
இன்னைக்கும் சில அம்பைரிங் எரர்ஸ் இருந்துச்சு.
ம்.
கண்ணுக்கு தெரிஞ்சு அவுட் இருக்கிறதெல்லாம் வந்து அவுட் இல்லாமலாம் கொடுத்துட்டு போயிட்டு வந்தாங்க இன்னைக்கே ஆக்சுவலி.
ம். ம்.
ஸோ அம்பைரிங் ஸ்டாண்டர்ட்ஸ், இந்த KL ராகுலோட விக்கெட் நீங்க நல்ல எக்ஸாம்பிள்.
ம்.
அடிச்ச சத்தம் கேக்குது, அம்பையர் கை தூக்கவே இல்லை.
ஆமா.
KL ராகுல் ஒன்றும் கண்டுக்கல, பெருசா பாத்துக்காங்க. அப்புறம் ரிவ்யூ போய் தான் மாத்துனாங்க.
ஆமா.
இதே மாதிரி அந்த அம்பைரிங் எரர் தான் அந்த Punjab மேட்ச் அடிச்சது. Punjab மேட்ச்லயும் முதல்ல அம்பைரிங் SRH மேட்ச்ல அது கிளீன் சிக்ஸா இருந்தா Punjab has won the game.
ம். ஆமா.
Fight back, fantastic fight back, clean six.
ம்.
But ஆனால் போரா தெரிஞ்சு ஒரு ஆங்கிள் பேரலாக்ஸ் எரர். நம்ம எப்பவுமே அந்த ஐக்கு எப்பவுமே இந்த பேரலாக்ஸ் எரர் இருக்கும்.
ம்.
நம்ம 3D வியூல பார்க்கும்போது ஏதோ ஒரு விஷயம் வந்து பேரலாக்ஸ் எரரா கிடைக்கும்.
ம். ம்.
அந்த பேரலாக்ஸ் எரர் அந்த இஷ்யூ சேம் is ராஜஸ்தான்ல அந்த ஒரு கடைசியில ஒரு நோ பால் வந்து மேட்சை மாத்தி விட்டுருந்தாங்க. ஒரு ஓவர் நீட்டா குல்தீப் நீட்டா வந்து அந்த ஒரு நோ பால் போட்டு போடாம இருந்தா மேட்ச் சிமிலர்லி லாஸ்ட் இதே மாதிரி தான் அவங்களுக்கு ஆச்சு.
ஆமா. எஸ். கேம் மாறிடும். ம்.
SRH கூட இதே மாதிரி தான் நோ பால் கடைசி பால போட்டு விட்டுருவாரு, தூக்கி அடிச்சு விட்டுருவாரு.
ம்.
அப்துல் சமாத் வந்து சிக்ஸ் அடிச்சு கேமை முடிச்சிருவாரு.
ம். ம்.
ராஜஸ்தான் அவங்க ஒரு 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 ரேம்பேஜ் மோட்ல இருந்தாங்க.
ம்.
அந்த மோட்ல இருந்த ராஜஸ்தானை வந்து GT அது ஒரு ஜெயில் பிரேக் தான் சொல்லணும். எப்படி ஜெயிச்சாங்கன்னா கிட்ட தெரியல, நெவர் அண்டர் எஸ்டிமேட் குஜராத் அப்படின்னு சொல்லிட்டு போன தவிர எப்படி பண்ணிக்கிட்டு யாரா வந்தது யாரா வந்தது 10 ஓவர் வரைக்கும் அவங்க மேட்ச்ல கிடையவே கிடையாது.
<laughs> ஆமா.
10 ஓவர் ஹாஃப் டைம் ஸ்டேஜ்ல அவங்க மேட்ச்லயே கிடையாது.
ஆமா.
கில் அவுட் ஆன போது கூட அவங்க மேட்ச்லயே கிடையாது. ஏன்னா குல்தீப் சென் நாங்க சும்மா சும்மா he was ripping apart.
ம்.
நான் தெவாட்டியாவும் கூட வந்து ஷாருக் கான் ஆடிட்டு இருக்கும்போது என்ன நினைச்சேன், சரி ஓகே ஏதோ இதுக்கு ஆடுறாங்க போட்டுருக்கு, லெஃப்ட் ஹேண்ட் ரைட் அடி வாங்காம இருக்குது ஆடுறாங்க போட்டுருக்கு நினைச்சேன்.
ம். ம். ம்.
டக்கு டக்கு டக்குன்னு ஒரு அஸ்வின் ஓவர்ல ஒரு பாதையில போச்சு. அதுக்கடுத்து வந்து இவன் குல்தீப் சென்ல போட்டு அடிச்சா கடைசியில பார்த்தா சேதுபுல் டாக்கெட் வந்துருச்சு. ரஷீத் கான் அடிச்சு முடிச்சுட்டு அந்த ரியாக்ஷன் காமிச்சு போயிட்டே இருக்கிறாரு.
ம். ஆ.
So now Rajasthan would have been kind of shell shock.
ம்.
இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் இந்த மாதிரி வந்து என்ன இருக்கும் பேர் என்ன நமக்கு வந்து ஐயோ நம்மளும் டிஃபெண்ட் நம்மளையும் டிஃபீட் பண்ணக்கூடியதா இருக்காங்க போல் இருக்கு, even we can also be defeatable அந்த ஒரு தாட் வந்து நல்லா ஒரு கம்ப்ளசென்டா இருப்பாங்க.
ம். ம்.
நம்மள என்ன பண்ண முடியும், இங்க ஓப்பனிங்ல இருந்து பட்லர் ஃபார்ம் பண்ணிட்டான், நான் மிடில் ஆர்டர் கேப்டன் நான் ஃபார்ம்ல இருக்கேன், இல்லைன்னா ரயன் பராக் இருக்கான், இன்னும் ஷிம்ரான் ஹெட்மயர் ரோமன் பவன் வரவே இல்லை, இவங்களை வேணுமா அடிச்சிட போலிங் என்ன போல்ட் ஒரு பக்கம், நாண்ட்ரி பர்கர் ஒரு பக்கம், குல்தீப் சென் வேற பண்ணியது ஒரு பக்கம், அந்த ஒரு ஸ்பின் ரெண்டு பேரும் கண்ட்ரோல் பண்ண ஒருத்தன், விக்கெட் டேக்கிங் இருக்க ஒருத்தன் வச்சிருக்கோம், நமக்கு யாரடா முடியும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் அந்த ஒரு காம்ப்ளசன்ட் ஸ்டேஜ்ல அவங்க போயிடக்கூடாது.
ஆ. ம். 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 ம்.
ஏன்னா போன வருஷம் இதே மாதிரி தான் காம்ப்ளசன்ட் ஸ்டேஜ்ல கூட அப்படி அப்படியே உள்ள வந்துட்டாங்க.
ம். ம்.
அந்த பிளே ஆஃப்ல கண்டென்ஷன்ல இருந்தவங்க அப்படியே பண்ட் அவுட் ஸ்பேட் அவுட் ஆயிட்டு போயிட்டாங்க.
ம். ம்.
ஸோ இது ஒரு சேலஞ்சா இருக்கும் ஆர்ஆருக்கு.
ம்.
வேற Punjab இந்த முறையாச்சும் நமக்கு வந்து அந்த ஒரு லக் ஃபேக்டரோ இல்லை அந்த ஒரு எரர் ஃபேக்டரோ நமக்கு இல்லாம இருக்கணும்னு சொல்லி பார்ப்பாங்க.
ம்.
Because அந்த ரெண்டு அந்த இந்தியன் டேலண்ட் அன்அர்த் பண்ணிருக்காங்க, வேற லெவலில் அன்அர்த் பண்ணிருக்காங்க.
ஆமா.
சரியான ஹிட் ரெண்டு பேரும். அபிஷேக் அசுதோஷும் சஷாங்கும், சரியான சஷாங்கா, duplicate Shashanka, whatever it is, நான் வச்சு பேரு, அந்த பேரை கேட்டாலே சும்மா அது இருந்துங்களா மாதிரி போட்டு அடி பொழந்த மாதிரி.
அண்ட் சஷாங்க் சிங். ஆ. ம். ம்.
ஒன்லி திங் அவங்க கிட்ட இருந்து அவங்க ஒரு ஏரியா ஆஃப் கன்சர்ன் நான் பாக்குறது consistency from Shikhar Dhawan, then inclusion of Rilee Rossouw instead of Jonny Bairstow.
ம். Best.
பேர்ஸ்டோக்கு அந்த ஒரு இன்னிங்ஸ் தவிர்த்து பெருசா ஒன்று வரவே இல்லை. கையில இன்னும் ஃபுல்லா அந்த ஃபுல் ஃப்ளோ வரவே இல்லை. Is very low on confidence.
ம்.
தேவையில்லாம கிராஸ் பேட்டட் ஷாட்ஸ் தான் ஆடி அவுட் ஆகி போயிட்டு வந்துருந்தாரு போன மேட்ச் எஸ்ஆர்ஹெச் மேட்ச்ல.
ம். ம்.
SRH bowling line as threatening as it was used to be.
ம்.
புவி கொஞ்சம் இந்த லைனப் வச்சா புவியை வந்து கொஞ்சம் ஃபார்மு கொண்டு வச்சிருந்தாங்க. அந்த லைனப்கே பயந்தாங்க போனாங்க.
ம்.
நாளைக்கு ராஜஸ்தான் லைனப் பந்த சும்மா இஷ்டத்துக்கு வந்து பேச வைக்கிற போலர்ஸ் நிறைய பேர் அங்க இருக்கிறாங்க.
ஆமா. ம்.
உங்களுக்கு ஆவேஷ் கான் ஒரு பக்கம், நாளைக்கு சந்தீப் சர்மா டெத்ல ஒரு மாதிரி பக்கம்னு சொல்லிட்டு சும்மா பந்தை இஷ்டத்துக்கு அலைய வைக்க போறாங்க.
ம்.
கொஞ்சம் மேல வந்து அந்த taking the attack to the opposition type player ஒரு ரைலி ரோசோ மாதிரி ஒரு ஆளு கொஞ்சம் இருந்தா be great for Punjab.
ம். ம்.
So நீங்க வைஸ் படி பார்த்தா 1 vs 8 something ஏதோ ரேங்க் படி பேசுறாங்க. இப்போ we
ம். ஆமா.
just don't go by the ranks. On any given day, any David can defeat Goliath.
ம்.
அதுதான் T20 format.
ம். ம்.
ஓடிஐயும் டெஸ்டும் வந்து இருக்கும்போது T20க்கு வந்து அந்த அன்பிரடிக்டபிலிட்டி தான் இந்த கேமுக்கான அழகு.
ம். ம்.
நாளைக்கு Punjab wins, if Punjab wins, that will make the table more interesting.
ம். ம்.
இப்போ அந்த ஃபர்ஸ்ட் பிளேஸ் எடுத்தவங்களுக்கும் கடைசி பிளேஸ் இருக்கவங்களுக்கும் அந்த டிஃபரன்ஸ் இருக்கு பாத்தீங்களா?
எஸ். ஆமா.
It's a matter of 2 wins, 3 wins, அவ்வளவுதான்.
ஆமா. எஸ்.
அது வைடாக வைடாக பாத்தீங்கன்னா பேர் என்ன, உங்களுக்கு டோர்னமெண்ட் ரொம்ப போர் அடிக்க ஆரம்பிச்சிடும்.
ம். ஆமா.
அப்ப இது பத்தி நிறைய அந்த டிஆர்பி பாக்குறோம் பாத்தீங்களா, அந்த டோர்னமெண்ட் ரொம்ப போர் அடிக்க ஆரம்பிச்சிடும்.
ம்.
இது லைக் நோ ரிசல்ட், இது ஒரு செடேட்டட் கேம் அந்த மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சுட்டாங்க போயிடுவாங்க.
ம். ம். ம்.
More crispier the game, அந்த மோர் கிரன்ச், அந்த கிளச் கேம் பிளே, அது வந்து டோர்னமெண்ட்டை சூப்பரா மாத்தும்.
ம்.
So I expect Punjab to come up with a win.
மாத்த முடியாது.
எப்படி நீங்க வந்து எல்எஸ்ஜிக்கு ஒரு 2 பாயிண்ட்ஸ் ஈஸி பார்சல் அப்படி நினைச்சு வந்தோமோ அதை அப்படியே மாத்தி காமிச்சாங்கன்னு டிசி.
ஓகே. ஓகே.
இதே மாதிரி தான் ராஜஸ்தான் நினைச்சிட்டு இருப்பாங்க, ஈஸி டீம் நம்ம வச்சிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க.
ம். ம்.
Hopefully Punjab gives them surprise like how they surprise GT.
okay.
அந்த மாதிரி பண்ணா நல்லா இருக்கும்.
Okay. ஒரு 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 பெர்சன்டேஜ் குடுக்க முடியுமா? யூசுவலா ஒரு பெர்சன்டேஜ் குடுப்பீங்க. ஓகே.
சி, நம்ம பெர்சன்டேஜ் படி வந்து எதுவும் கரெக்டா வந்து நம்ம சொன்னாலும் என்ன சொல்லுவாங்க, இப்ப சும்மா சொல்றது சொல்றது நம்ம படம் ரிவ்யூ பண்ணல, இவங்க இது பண்ண கரெக்டா சொல்ல முடியுது.
ம். ஆ. <laughs>
இப்ப அந்த ஒரு கடைசி ஓவர் ரஷீத் கான் அடிக்கிற வரைக்கும் யாரை கேட்டதாலும் மேட்ச் வந்து 91 99% வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் தான் சொல்லிருந்தாங்க.
ராஜஸ்தான். ஆமா. ம்.
அதே மாதிரி அந்த சஷாங்க் அண்ட் இவரோட அபிஷேக், ஐ மீன் அசுதோஷோட அபிஷேக் அசுதோஷோட அந்த இன்னிங்ஸ் வரதுக்கு முன்னாடி வரைக்கும் எல்லாம் ஜிடி தான் சொல்லியிருப்பாங்க, யார் 200 சேஸ் பண்றது சின்ன பசங்களான்னு சொல்லி.
ஆமா. ஆமா. ம்.
So I would say like with the form, with the
ம்.
with என்ன சொல்றது, with all conditions in favour or with ranking, yes, Rajasthan look a bit upper.
ம். ம்.
ஒரு 50-55% அவங்க அப்பரா இருக்கலாம்.
ம். Okay.
Punjab they have that அந்த ஒரு கேப்பை ஃபில் பண்ணக்கூடிய கேப் இருக்காங்க. So I put like 49 to 45.
ம்.
இதை நம்ம ஏன் இந்த ரேஞ்சில் வைக்கணும்னா, எப்படி வந்தாலும் நம்ம சொல்லி கரெக்டா இருக்கலாம்.
ஓகே.
இதை கரெக்டா சொல்றேன், வரணும் சண்டைக்கு வர போறாங்க.
ஓகே.
ஏன்னா அவுட் ரைட்டா யாரும் சொல்ல முடியாது.
<laughs> ம். ஆமா.
இப்போ நேத்து மும்பை மேட்சே வந்து அந்த அந்த பேர் என்ன, அந்த பார்ட்னர்ஷிப் கரெக்டா அமைஞ்சிருந்தா, யாரு உங்களுக்கு ஃபேஃபும் இது பேர் என்ன, பட்டிடர் பார்ட்னர்ஷிப் அமைச்சிருந்தா 230 போயிருக்கும், 230 போயிருக்கும்.
ம். ம். பட்டிடர். ம். ஆமா.
அவங்க நேத்து அடிச்ச அடிக்கு 230 260 கூட அடிச்சு சேஸ் பண்ணிருப்பாங்க.
ஆமா.
நேத்து அடிச்சது அந்த அடி.
எஸ். ஆமா.
பட் ஒரு 250 அடிச்ச போது நம்ம என்ன சொல்லுவோம், ஈஸியாப்பா ஆர்சிபி தான்ப்பா ஜெயிச்சிரும், which will change in due course.
ம். ம். ம்.
So நம்ம நாளைக்கு எக்ஸ்பெக்ட் பண்றது ஒரு க்ளோஸ் கான்டெஸ்ட், ஒன் சைடா போகக்கூடாது.
ம். ம்.
இது வரைக்கும் பெருசா எந்த கேமும் ஒரு ஒன் சைடா அவுட் ரைட்டா வந்து பால் பால் ஒன்ல இருந்து போற அளவு போல.
ம். ம். ம்.
நாளைக்கு அந்த competition, hopefully Punjab wins, table gets interesting, அந்த கால்குலேஷன்லாம் மாற.
ம். ஆமா.
அண்ட் இங்க டக்குனு வந்து ஆர் ஆர் போனோம், ஸ்லைட் ஆகும், ஸ்லைட் ஆகி கூட கீழே வந்தாங்க. You never know.
<laughs> Okay. Okay. Thank you so much. Match முடிஞ்சதுக்கு அப்புறம் டெஃபினட்டா மீட் பண்ணலாம். Thank you so much Sham. Thank you.
Bye.